சென்னை காசிமேடு சூரிய நாராயணன் சாலையில் திடீர் ஏற்பட்ட பள்ளம். அந்த வழியாக செல்லக்கூடிய வாகனங்கள் அனைத்தும் ஆபத்தான நிலையில் இருக்கிறது. சென்னை காசிமேடு எண்ணூர் செல்லக்கூடிய சூரிய நாராயணன் சாலையில் திடீர் பள்ளம் ஏற்பட்டுள்ளது. இந்த பள்ளமானது சுமார் ஐந்து அடிக்கும் மேலாக இருக்கும் என கூறப்படுகிறது. இது தொடர்பாக காசிமேடு போக்குவரத்து துறையினருக்கு தகவல் அளிக்கப்பட்ட நிலையில் உடனடியாக சம்பவ இடத்திற்கு வந்தனர். அருகில் இருந்த பேரிகேட் வைத்து மறைத்து வைத்துள்ளனர். இதனால் அப்பகுதியில் போக்குவரத்து பாதிப்பு ஏற்பட்டுள்ளது. வாகனங்கள் மெதுவாக செல்லும்படி போக்குவரத்து துறையினர் கூறி வாகனங்களை அனுப்பி வருகின்றனர். இதனால் அந்த வழியாக செல்லக்கூடிய வாகனங்கள் மிகவும் ஆபத்தான நிலையில் செல்கிறது. இந்த தகவல் அறிந்து வந்த ஆர் கே நகர் மண்டல குழு தலைவர் நேதாஜி கணேசன் அவர்கள் பார்வையிட்டு இது குறித்து சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் எல்லாம் அலைபேசி மூலமாக அழைத்து இந்த பள்ளத்தை சரி செய்ய வேண்டும் என்று கூறினார்.